தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதான் பார்த்தீங்களா, இந்த மானங்கெட்ட பையன் மைனரு. இந்த மானங்கெட்ட பையன் மைனரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மானங்கெட்ட பையன் மைனரு அண்ணன் சீமானை பற்றி ஒன்று பேசி வச்சுருக்கான். அது என்னன்னா, அண்ணன் சீமான் இப்போ வயநாட்டில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருந்ததில்ல, அதை பற்றி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த கருத்து கூடயே ஐயா ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டு நிலச்சரிவுக்கு சென்றார்கள். ஏன் தூத்துக்குடியில் ஏற்பட்ட மழை வெள்ளப்பெருக்குக்கு வந்து பார்க்கவில்லை? வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டதற்கு பார்க்க போன ராகுல் காந்தி அவர்கள் தூத்துக்குடியில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தை ஏன் வந்து பார்க்கவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு இவன் என்ன சொல்லி வச்சிருக்கான்னா, சீமானுக்கு மனிதாபிமானமே கிடையாது, அவர் வந்து இப்படித்தான் பேசுவார், இதுலையுமா இன்னும் பார்ப்பார் மொழி பார்ப்பார் அப்படின்னு சொல்லுதான். இவன்ட்ட நம்ம ஒன்றே மண்டையில் புரிஞ்ச மாதிரி ஒன்று சொல்லிக்கிடுவோம். அடே அண்ணன் சீமான் வந்து நீங்கள் ஏன் வயநாட்டுக்கு போனீங்கன்னு கேட்கல, ஏன் தூத்துக்குடிக்கு வரலன்னு தான் கேட்டார். உங்களை வயநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு அவர் சொல்லலை, புரியுதா? ஏன் தூத்துக்குடிக்கு ராகுல் காந்தி வரலன்னு மாத்திரம் தான் கேள்வி. அதை விட்டு நாங்கள் ஒன்றும் இனமொழி பார்க்கலடா, ஐயா ராகுல் காந்தி தான் பார்க்காரு. அப்போ அவங்க மலையாளியாகவும் எங்களை தமிழராகவும் தானே அவர் பார்க்காரு. எங்களை இந்தியர்களை பார்த்துருந்தாருன்னா அவர் இங்கேயும் வந்திருக்கணும் அங்கேயும் வந்திருக்கணும்ல. கேரளாவுக்கு போன ராகுல் காந்தி தூத்துக்குடிக்கு ஏன் வரல, அதுதான் கேள்வி. ஏன் வயநாட்டுக்கு போனாருங்க கேள்வி கிடையாது, ஏன் தூத்துக்குடிக்கு வரலங்க தான் அங்கே மெயின் கேள்வி. புரிஞ்சுக்கூடா மாமா பையெல்லாம் மைனரு. இதுக்கு இவன் என்னமோ இந்த கேள்வி கேட்டதுக்கு இவன் என்னமோ மைனரு, இவன் பெரிய புடிங்கி மாறிக்கவும் இவன் என்ன பேசி வச்சிருக்கான்னா, சீமானுக்கு தற்கொலை, சீமான் அது, சீமானுக்கு இது ஏதாவது தெரியுமா, சீமான் இதுலையுமா இன மொழி பார்க்காரு, இதில் சீமான் இதுலையும் இன வேட்டுப்பாடு பார்க்காரு அப்படிங்க. ஏன்டா எங்களுக்கு தெரியும்டா, தமிழர்களுக்கு தெரியும்டா மனித மாண்பு என்னன்னு, நீ எங்களுக்கு கற்று தர வேண்டாம். எங்கள் தமிழர்களோட மாண்பு இந்த உலகம் அறியும். அதனால் அந்த சீமான் வந்து கேட்ட கேள்வி வேற, நீ தப்பாக அதை பரப்பிக்கிட்டு இருக்க உன்னோட யூடியூப் சேனலில், புரிஞ்சுக்கோ. அரசைக்கோ குமாங்கோ பையில லூசு பையில. ஆ அவர் ஒரு கருத்தை பதிவு பண்ண அதை அப்படியே திரிச்சு இந்த பைத்தியக்காரன் பைத்தியக்காரத்தனமாக ஏதாவது ஒன்று பதிவு பண்ணிடுதான். ஏன்னா இந்த பைத்தியக்கார பயலுக்கு இவனுக்கு புரியுமா இல்லை அவன் பைத்தியமா அவன் கீழ்ப்பக்கம் தப்பிச்சு வந்துட்டானு தெரியல. ஆனால் இவனுக்கு இனிமேல் நம்ம விளக்கம் கொடுக்கணும்னா இதை விட கீழ்த்தனமான இவனை விட கீழ்த்தனமாக பேசி தான் கொடுக்கணும். ஏன்னா இவன் அவ்வளோ வர வர இவன் அவ்வளோ கீழ்த்தனமான நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் பேசிட்டாலே தான். ஏன்டா உனக்கு நான் சீமானை பற்றி பேசலாம் உறக்கம் வராதாடா, என்னடா இது? இவன் இவன் உறங்கையில் இவன் என்ன பண்ணாலுமே இவன் சீமான் தான் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ இவன் எங்கேயோ பேய்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், தட்டி விழுந்துட்டாலும் அதுக்கு சீமான் தான் காரணம்பான். ஏதாவது வீட்டில் மரங்கரம் இடிஞ்சு வீட்டு மேலே விழுந்தாலும் அதுக்கும் சீமான் தான் காரணம்பான். ஏன் இவன் மேலே காக்காவே எச்சம் விட்டாலும் அதுக்கும் சீமான் தான் காரணம்பான் இவன். என்னடா உனக்கு சீமான் சீமான் சீ சீமான் பேரை விட்டா உனக்கு வேற எதுவுமே தெரியாது நினைக்க மக்களே. சீமான் மேலே ஒரு பைத்தியம் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். சீமான் மாத்திரம் அரசியலேருந்து விலகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், செத்துருவான் அவன். ஏன்னா அடுத்து கண்டென்ட் போட முடியாது, சம்பளம் வராது, பணம் கொடுக்க மாட்டாங்க, திமுககாரன் பணம் கொடுக்க மாட்டான். இவன் சீமானை பற்றி பேசினா தான் இவன் குடும்பத்துக்கு இவன் குடும்பத்துக்கு இவனுக்கு சோறுன்னு நினைக்கேன். உண்மைக்குமே அதுதான். சீமானை பற்றி இவன் போடலாம், அவனுக்கு வியூஸ் போகாது, ஒன்றும் போகாது. திமுககாரனும் பாதி துட்டு கொடுக்கான், சரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க எங்களுக்கு ஆதரவாக இருக்குன்னு அதுவும் கொடுக்க மாட்டான். கொஞ்சமாக நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே. இவன் இவன் நீங்கள் எத்தனை வீடியோ பார்த்துருக்கீங்க, இவன் வீடியோவில் முழுக்க முழுக்க சீமானை பற்றி மாத்திரம் தான் வீடியோவே இருக்கும். அப்போ இவன் என்னன்னா இவனுக்கு இவனுக்கு வந்து காலையில் எந்திக்கணும், சீமானை எப்படி இந்த இன்னைக்கு நம்ம வந்து குறை சொல்லி அதில் காசு அடிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், நக்கி பொழைக்கலாம், நாய் மாறிக்கா ஆ பிச்சை எடுத்து திங்கலாம். ஏன்டா ஏன்டா அப்படி கீழ்த்தனமான பொழைப்பெல்லாம் பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாக மானரோசத்தோட உழைச்சி வாழுங்கல்லண்ணா. அப்படி யூடியூப்பில் தான் உனக்கு சம்பாத்தியம் சீமானை குறை சொல்லி தான் யூடியூப்ல நீ சம்பாத்தியம் பண்ணா அப்படி எதுக்கு சம்பாத்தியம் பண்ணுத? செத்துரு, இல்லைன்னா உழைச்சி தான் வாழேன். போய் ஏதாவது ஒரு ஒரு வேலையில் பாரு, ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் ஜாயின் பண்ணி வேலையை பாரு. ஆ எப்போ பார்த்தாலும் சீமானை பற்றி குறை சொல்ல தான் வீடியோவாடா உனக்கு? கொஞ்சமாக வேறு ஏதாவது ஒரு நல்ல கண்டென்ட் நல்ல வீடியோ ஏதாவது எடுத்து போடுறா. ஆனால் சீமான் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு போடு. சரி நீ சீமானை குறை சொல்லுதலப்பா, பிரச்சனை இல்லைனா ஏற்றுக்கிடுதம்பா, தப்பானதாக குறை சொல்லி தான் வச்சுக்கிடுவோம். ஆனால் அவர் நல்லது எவ்வளோ பண்ணியிருக்காரு, நல்லது எவ்வளோ பேசியிருக்காரு, அதை ஏன் போட மாட்டேங்க? திமுக ஆட்சியில் எவ்வளோ கெடுதல் நடந்திருக்கு, அதை ஏன் போட மாட்டேங்க? திமுக ஆட்சியில் தானே தூத்துக்குடியில் வெள்ளப்பெருக்கு வந்துச்சு, திமுக ஆட்சியில் தானே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொன்னாங்க. நீ தானே சமூக நீதியை சமூக நீதி சேனல் பெரியார் சேனல்னு புடுங்க நான் பேசுறதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு, அப்போ நான் ஆம்ஸ்ட்ராங் யார் ஆட்சியில் வெட்டி கொன்னாங்க? திமுக ஆட்சியில் தானே வெட்டி கொன்னாங்க. அப்போ நீ சொ அதுக்கு ஒரு காணொலி போடணும்ல. அந்த ஆட்சியில் ஒடுக்கப்பட்டவருக்கு பாதுகாப்பே கிடையாது, இந்த ஆட்சியில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகப்படியாக ஒடுக்கப்பட்ட மக்களை வெட்டி கொண்டிருக்காங்க. அப்படி ஒரு காணொலியும் காங்கல உன் வீடியோ உன் சேனலில். அப்போ நீ உண்மையாகவே சமூக நீதிக்கு போராடலை, மானரோசம் இருந்தால் அப்படி பேசி போட்டிருப்ப, அதுக்கான காணொலி பதிவு பண்ணியிருப்ப. உனக்கு மானமும் கிடையாது, ரோசமும் கிடையாது, உப்பும் போட்டு திங்க மாட்ட. ஆ பண்ணி கிண்ணி திங்க திங்கியான்னு தெரியல. நீ நல்ல பெரியாரிசு, நாங்கள் சமூக நீதிக்கு போராடுதோம், ஆனால் திருமா குருமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கல. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி கொண்டாங்களா, அதுக்கு நீ என்ன காணொலியை பிடிங்கி தள்ளிட்ட? சமூக நீதி எங்கே நீ நிலைநாட்டிட்ட? யூடியூப் மாமா பையல, யூடியூப் மாமா பையல சொல்லுல சொல்லு. இல்லை நான் கேட்கேன், நீ இவ்வளவு சமூக நீதி பெரியாரிசம் திருமாவளவன் நாங்கள் சமூக நீதி சீமான் சாதியை பற்றி பேசுறாரு, சீமான் இடஒதுக்கீடை பற்றி பேசுறாருங்களா? சீமான் பேசுறதாண்டா உண்மையான சமூக நீதி. கிடைக்காதவனுக்கும் அந்த இடஒதுக்கீடு கிடைக்கணுங்கிறதாண்டா சமூக நீதி. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்கடா ஒவ்வொருத்தனும். அதை புரியாமல் சீமான் சாதியை பேசுறாரு, சீமான் என்ன சாதியை பேசினா தானே இங்கே ஒவ்வொருத்தனுக்கும் ஒன்று ஒன்று போய் கிடைக்கும். இந்த மக்கள் இவ்வளோ இருக்கா அவனுக்கு இவ்வளோ கொடு, அந்த மக்கள் அவ்வளோ இருக்கா அவனுக்கு அவ்வளோ கொடுங்கிறதாண்டா அது அதான் சமூக நீதி. நீ என்னமோ அவன் ஒடுக்கிட்டான் அது சமூக நீதி, அதை நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம். அவன் ஒடுக்கிட்டான்னு தெரியுதுலா, அப்போ அவனுக்கான போய் சே அவனுக்கானது போய் அவன்கிட்ட சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கேன், அவனும் அதே இடத்துக்கு வருவான். அப்போ அவனை யாரும் ஒடுக்க முடியாதுடா. அதை தான் அவன் சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு. இது புரிஞ்சுக்கிடாம இவன் தான் சமூக நீதி பேசுதான்ட்டு இவன் திமுக சிங்கி தட்டிக்கிட்டு இவன் சமூக நீதி பேசுதானா? இருக்கிறதுலையே மிகப்பெரிய சாதி வெறி பிடிச்ச கும்பல் எது தெரியுமா? திமுக தான். திமுக அமைச்சர் தான் எஸ்சிங்க, திமுகவை சார்ந்தவன் தான் அந்த இதை வெட்டி கொள்ளுதான். பிறகு என்னடா சமூக நீதி? நீ என்னடா திமுக சமூக நீதி நிலைநாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்க? உண்மையான சமூக நீதியை பேசக்கூடிய ஒரே ஆள் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியான சீமான் மாத்திரம் தான். இதை மக்கள் புரிஞ்சுக்கிடாம அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க சீமான் சாதியை பற்றி பேசுறாருன்னு என்னத்தை சொல்ல, நாங்கள் மண்டையில் அறிவு இருக்கோம் புரிஞ்சுக்கிடுவோம். இந்த மாமா பையன் மைனர்லாம் மா மான மட்டையை கொண்டு அடிக்கணும் காத்தா மட்டையோட. சும்மா எதையாவது பரப்பி விட்டுக்கிட்டு இப்படி இந்த பொய்யை அதை ஒன்றை சொல்லுது அதை மாற்றி பரப்பிக்கிட்டு இந்த மாதிரி யூடியூப் சேனல்லாம் ஏன்டா திரு நே தைரியம் இருந்ததுன்னா நேருக்கு நேராக மோதுங்கடா, ஒரு விவாத மேடைக்கு வந்து பேசுங்கடா. அதை விட்டு இப்படி யூடியூப்பில் வீடியோ போட அதில் போட நேருக்கு நேராக விவாத மேடைக்கு வந்து பேசணும். அப்போ தெரியுமா என்ன சொல்லுதா அண்ணன் சீமான் என்ன அளவுக்கு வைக்காரு, இவன் அதுக்கு மாற்றி என்ன அளவுக்கு வைக்காம தெரியுங்களா? லூசு பயல்வடா. முடிச்சுக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.